இப்போ நான் சொல்ல போகிற இந்த கருத்துக்களை நீங்கள் எந்த யூடியூப்லேயும் எந்த இதுலேயும் நீங்கள் கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா பல பேர் இது நமக்கு எதுக்கு தேவை தேவையில்லைன்னு சொல்லி ஒதுங்கி போகிறாங்க, யாரும் இதை பேச தயங்குறாங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த கருத்துக்களை வந்து சில பேருக்கு பிடிக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இதை யாராவது ஒருத்தர் பேசி தான் ஆகணும். ஏன்னா இப்போ எனக்கு ஒரு நாலு கருத்து இதில் வருது, நாலு சந்தேகம் வருதுன்னா இதை நான் பேசும்போது இதை கேட்குற இன்னும் ஒரு நாலு பேருக்கு ஒரு சந்தேகம் இதில் வரலாம். அப்படி ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கும்போது தான் இந்த திரையுலகிலே இந்த நடக்கிற இந்த பிரச்சனைகளுக்காக என்ன எதனால் நடக்குது, இதனோட வேறு வேறை நம்ம கண்டுபிடிக்க முடியும். குறைந்தபட்சம் அந்த பிரச்சனையை களைவதற்கான பயணத்தையாவது நம்ம தொடங்க முடியும். ஏன்னா மற்ற துறைகளை காட்டிலும் இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் ரொம்ப அதிகமாக வருது. ஏன்னா இங்கே புழங்குற கோடிக்கணக்கான பணமும் பெரிய புகழும் தான் இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம். அதனால நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, நான் சொல்ல வர்ற கருத்தை நீங்கள் முழுசாக கேளுங்க. அரைகுறையாக கேட்டிங்கன்னா நான் சொல்கிற கருத்துக்களை நீங்கள் தவறாக புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செய்து முழுசாக கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. என் பக்கம் தவறு இருந்தால் நான் நிச்சயமாக திருத்திக்கிறேன். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.
இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், எல்லா குற்றச்சாட்டுகளுமே ரொம்ப தாமதமாக தான் வருது. ஒரு ஒரு குற்றச்சாட்டு நடக்குதுன்னா அது ஏன் இவ்வளோ தாமதமாக வருது, அதை பற்றி யாரும் யோசிக்கிறதே இல்லை. நீங்கள் சொல்லலாம், ஒரு சில நடிகைகள் வந்து உடனே சொல்கிறாங்க, உண்மைதான். இப்போ கூட நான் பேட்டியில் பார்த்தேன், ஒரு சில நடிகைகள் வந்து நான் செருப்பால் அடித்தேன், உடனே உடனே நான் கையை பிடிச்சி ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டேன்லாம் சொல்கிறாங்க. நிச்சயமாக அவங்களோட தைரியத்தை நம்ம பாராட்டணும். அப்படி தான் செய்யணும். அப்படி செஞ்சாதான் மறுபடியும் மற்றவங்களுக்கு செய்யறதுக்கு பயம் வரும், அவங்க திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும், தொடர்ந்து இந்த தவறுகள் நடக்காது. ஆனால் பெரும்பாலானவர்கள் வந்து உடனே சொல்றதில்லை. ஒரு குற்றச்சாட்டு நடந்த உடனே நடந்து அது பிரச்சனையாகி அது ஊடகங்கள்லாம் வந்தது பிறகு ஒவ்வொன்றா எல்லாம் வர ஆரம்பிக்குது. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இப்படி பண்ணாங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இப்படி பண்ணாங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இப்படி பண்ணாங்கன்னு வருது. அதுக்காக நான் தாமதமாக சொல்கிற பெண்களை வந்து குறை சொல்லலை. தாமதமாக அவங்க ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்காத வரைக்கும் இந்த பிரச்சனையை நம்ம தீர்வு காணவே முடியாது. அல்லது உடனே அவங்க ஏன் சொல்ல மாட்றாங்க, சொல்றதுக்கு என்னென்ன தடைகள்லாம் உள்ளே இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிக்கலைன்னா இந்த பிரச்சனையை தீர்வு காணவே முடியாது. இவங்க உடனே சொல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் திரைத்துறையிலையும் இருக்குது, திரைத்துறையோட நடைமுறையிலையும் இருக்குது, நம்மளுடைய இந்திய இந்திய தண்டனை சட்டம், அப்புறம் வழக்கு, அப்புறம் அதில் தண்டனை வாங்கி கொடுக்குற காலம், இதில் இதுலேயும் பிரச்சனை இருக்குது. அதனால தான் வந்து அவங்க உடனே சொல்ல மாட்றாங்க. இதை நம்ம வந்து நிச்சயமாக கண்டுபிடிக்காத வரைக்கும் இந்த பிரச்சனையை வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம தீர்வு காணவே முடியாது. ஏன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மீட்டூன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ எல்லாருமே, நான் முதற்கொண்டு எல்லாருமே என்ன நினச்சோன்னா, எல்லாரும் வகையாக சிக்கினாங்க, ஆ இனிமேல் இந்த தப்பு இனிமேல் நடக்காது, சரியாயிரும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் அப்போதைக்கு அது ஒரு ஊடகங்களுக்கு தீனியாக தான் இருந்துச்சு, பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதுவும் நம்ம நாட்டில் இல்லை, இந்த மீட்டுங்கிறது முதல்ல வெளிநாட்டில் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு இப்படி நடந்தது, எனக்கு இப்படி நடந்தது, எனக்கு இப்படி நடந்ததுன்னு எல்லாம் வரிசையாக வந்துச்சு. ஆனால் அது நிரந்தர தீர்வையே கொடுக்கல. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் நடந்திருக்கு. இனிமேல் நடக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா நம்ம நிரந்தர தீர்வை அதை காணலை.
ஏன் அந்த குற்றச்சாட்டு வருது, அந்த குற்றச்சாட்டுகள் ஏன் உடனே வரமாட்டேங்குது அப்படிங்கிறத வந்து நம்ம நம்ம அந்த அதை நோக்கி நம்ம நகர்றதே இல்லை. அதனால திருப்பி அதை வரதான் செய்யும். இந்த பிரச்சனை தொடர்ந்து வரக்கூடாது, வராமல் இருக்கணும்னா முக்கியமான பிரச்சனைகளை எல்லாவற்றையும் அலசி ஆராய வேண்டியது இருக்கு. இந்த இடத்துல நடிகை kuttipadmini அவர்கள் பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். தொடர்ந்து அவங்க யூடியூப் சேனலில் இது போன்ற குற்றச்சாட்டுகள் வந்து அவங்க காலத்தில் நடந்ததாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் எழுத போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த புத்தகத்தை படிக்கிற பல நடிகர்களுக்கு அதிர்ச்சி ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கேள்வி என்னன்னா, உங்களோட நோக்கம் தான் என்ன? நீங்கள் நடிக்கும்போது உங்ககிட்ட தவறாக நடந்துக்கிட்ட நடிகர்கள் வந்து நீங்கள் உடனே அப்படியே அப்பயே அம்பலப்படுத்தாமல், அவருடைய தவறுகளை அப்பயே தடுத்து நிறுத்தாமல், நீங்கள் வந்து இப்போ புத்தகம் எழுதுறதுனால, இப்போ பேட்டி கொடுக்கறதுனால என்ன பெருசாக நடந்துற போது? உங்கள் புத்தகம் நிறைய விற்கும், சேனலில் பேசுறதுனால உங்களுக்கு வருமானம் வரும். அதை தவிர இந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு வந்துருமா? உங்ககிட்ட தவறாக நடந்துக்கணும்னு நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்க. ஆனால் அவன் என்ன பண்ணியிருப்பான்? அவன் அதுக்கப்புறம் வர்ற புது நடிகைகள் எல்லார்கிட்டையும் தப்பாக தானே நடந்திருப்பான். அப்பயும் அப்போ அவன் திருந்தாமல் தானே இருந்திருப்பான். அவனுக்கு தண்டனை கிடைக்கவே இல்லையே. இப்போ சொல்கிறதுனால இப்போ அந்த நடிகர், நீங்கள் நீங்கள் குற்றச்சாட்டுற நடிகர்லாம் நிறைய பேர் உயிரோடயே இருக்க இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா ஃபீல்டுலேயே இருக்க மாட்டாங்க, இல்லை பெரிய ஆளாக இருப்பாங்க. அப்போ உங்கள் கூட நடித்த நடிகைகள் புதுசாக வரப்போகிற நடிகைகள் மேலே உங்களுக்கு எந்த அக்கறையுமே இல்லையா? எந்த பொதுநலனுமே இல்லையா? இவன் காலதாமதமாக புகார் அளிக்கிறதுனால அந்த நடிகர்கள் பெரிய ஆளாகி நிறைய பணம்லாம் சேர்த்து அரசியல்வாதியாக கூட ஆகி அவங்க வந்து வலுவான இடத்துல இருக்காங்க. அவங்கக்கிட்ட மோதி உங்களால் அதுக்கப்புறம் ஜெயிக்க முடியாது. இது போன்ற நடைமுறை சிக்கல்கள்லாம் வந்து சரி பண்ணணும். நடிகர் சங்கம் ரொம்ப எளிமையாகவும் பெண்கள் வந்து உடனடியாக புகார் அளிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியாக மாற்றணும். உதாரணத்திற்கு lakshmi Ramakrishnan, இந்த வரலட்சுமி, குஷ்பு, ராதிகா இது போன்ற நிறைய நடிகர்கள் இருக்காங்க, நடிகைகள் இருக்காங்க. நான் இவங்கள இவங்கள குறிப்பிட்டு சொல்லலை, நீங்கள் யார் வேணாலும் போடுங்க. ஆனால் நடிகர் சங்கத்தில் இவங்கள மாதிரி ஆட்களை சேர்த்து ஒரு குழு அமைச்சு புதுசாக வர்ற நடிகைகள் எளிமையாக அவங்கள அணுகுனா அவங்களுக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் அவங்க அடையாளம் மறைக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராத மாதிரி பாதுகாக்கணும். நீங்கள் யாரை வேணாலும் போடுங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இது போன்ற பிரச்சனைகளை வந்து நம்ம அரசாங்கமும் கவனத்தில் சொல்லணும். அரசாங்கம் வந்து இதை கவனத்தில் எடுத்து எளிமையாக புகார் வந்து உடனடியாக வந்து அவங்க தெரிவிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு உடனடியாக நியாயம் கிடைக்கவும் அவங்க பாதுகாப்பாக இருக்கவும் அரசாங்கமும் வந்து ஆலோசனை பண்ணி ஒரு குழு ஏற்படுத்தி, இப்போல்லாம் தகவல் தொடர்பு நல்ல நிறைய வளர்ந்துருச்சு, மொபைல் ஃபோன் எல்லா கையிலும் இருக்குது, டக்குன்னு ஒரு புகார் சொல்லி அதை உடனடியாக நியாயம் கிடைக்கிற மாதிரி பண்ணலாம். இப்போ நம்ம பல ஐடி கம்பெனிகளில் பல கம்பெனிகளில் பெண்களுக்கு வந்து இது மாதிரி பாலியல் தொந்தரவு வந்தால் வந்து எளிமையாக அணுகிற மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு சில கல்லூரிகள்லையும் நம்மளுடைய பள்ளிகளிலையும் வந்து பெண்களுக்கு வந்து இது போன்ற ஒரு அமைப்புகள் வேணும். ஏதோ பேரளவுக்கு ஒரு சில இடங்கள்ல இருக்குது, ஆனால் அங்கே வந்து அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக எளிமையாக அணுகிற மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ பெண்கள் வந்து பெரும்பாலும் ஆசிரியர்கிட்ட தான் வந்து அவங்க பிரச்சனைகளை சொல்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை ஆசிரியர்களே தவறு செஞ்சால் அவங்க யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? பெற்றோர்கள்ட்ட எத்தனை பிள்ளைகள் போய் சொல்கிறாங்க? அப்போது ஒரு நடுநிலையான ஒரு எளிமையான ஒரு குழு வந்து பள்ளியும் சரி, கல்லூரியிலையும் சரி, கம்பெனிலையும் சரி, அதிகமாக பணம் புழக்கம் இருக்கிற, புகழ் இருக்கிற, அதிகமாக இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் நடக்கிற திரையுலகத்திலையும் சரி, கண்டிப்பாக நம்ம நம்ம ஏற்படுத்தினாதான் இந்த இந்த பிரச்சனையை வந்து நடக்கும்போதே கண்டுபிடிச்சி நடக்கும்போதே தண்டனை கொடுத்து தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். அப்படி நீங்கள் கொடுத்தாதான் அதை பார்க்குற மற்ற நடிகர்களுக்கும் மற்ற இயக்குநர்களுக்கும் மற்ற தயாரிப்பாளர்களுக்கும் வந்து நம்ம இது மாதிரி செய்யக்கூடாது, செஞ்ச பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அப்போ தான் நிச்சயமாக ஒரு பயத்தை நம்ம ஏற்படுத்த முடியும். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ ஒரு படத்துக்கு கதாநாயகி தேர்வு நடக்குது, ஐம்பது பேர் வர்றாங்க, ஆடிஷன் நடக்குது, நடிகைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற ஒரு டேரக்டரோ தயாரிப்பாளரோ இல்லை ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கும் போது ஒரு பெண்ணுக்கிட்ட போய் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ரெடியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ ஒரு பெண், எல்லாரும் சொல்ல, ஏதோ ஒரு பெண் வந்து நம்ம கதாநாயகி ஆகணும் நிச்சயமா அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு சரின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படிலாம் நடக்கவே இல்லை அப்படின்னு காயத்தெல்லாம் மூடி மறைக்காதீங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு நடிகர் ஒரு அந்த படத்தினுடைய கதாநாயகியோடு ஒரு ஹோட்டல் அறையில இருந்ததை அந்த நடிகை நடிகருடைய மனைவி கையும் களவுமாக கேமராவோடு பிடிச்சதை நம்ம எல்லாருமே ஊடகங்கள்லாம் பார்த்தோம். அப்போது இது திரைமறைவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு டேரக்டரோ ஒரு தயாரிப்பாளரோ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுறாரு. புதுசாக வந்திருக்க நடிகை வந்து கதாநாயகங்கிற ஆசையில் சரின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த படத்தில் ஒப்பந்தம் ஆகுறாங்க, கதாநாயகி ஆகிறாங்க, அந்த படம் ஓடுது ஓடலை, பெரிய ஆள் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது மீதி இருக்கிற நாற்பத்தொம்பது பேர் அதில் எத்தனையோ திறமைசாலிகள் இருந்திருப்பாங்க இல்லையா, எத்தனையோ பேர் வந்து நேர் வழியில் வந்து நம்ம நடிகை ஆகணும்னு நினச்சிருப்பாங்க இல்லையா. அப்போ அவர்களுடைய திறமை மறுக்கப்படுகிறது இல்லை. இது வந்து விதண்டாவாதம் நீங்கள் சொல்லலாம், இது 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 பிரச்சனையை திசை திருப்புறது இல்லை நீர்த்து போக செய்கிறதுன்னு பல பேர் குற்றச்சாட்டை வைக்கலாம். ஆனால் உண்மை அது இல்லை. இதுலேயும் நம்ம இதை ஆராய்ஞ்சாதான் எல்லா குற்றவாளிகளையும் தண்டிக்க முடியும், எல்லாவற்றிலையும் பண்ண முடியும். ஏன்னா இப்படி இப்படி நீங்கள் நல்ல திறமை இருக்கிற நல்ல நடிக்க தெரிந்தவர்கள் புறக்கணிக்கப்படும் போது அவங்களுக்கு வந்து மனசோர்வு வராதா? அட்ஜஸ்ட் பண்ணிட்டு படம் நடிக்கிற கதாநாயகி கதாநாயகிகள் அது ஒரு தயாரிப்பாளரோ ஒரு ஒரு இயக்குனரோ ஏன் வெளியே தெரிய மாட்டேங்குது? இது யார் வெளியே சொல்லுவா? அதுக்கு ஒரு புத்தகம் எழுதுங்களேன். இந்த இந்த கதாநாயகி வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போனதுனால தான் அவன் நடிகையானாங்க, இந்த கதாநாயகி இப்படி பண்ணாரு, யாரோ ஒருத்தர் சொல்லுங்களேன். ஏன் அது ஏன் வெளியே வர மாட்டேங்குது? அதுவும் தப்பு தானே, அதுவும் குறுக்கு வழி தானே. அப்படி குறுக்கு வழியில போறதுனால நேர் வழியில போகணும்னு நினைக்கிற நடிகைகளுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகுதுல்ல. ஒரே பக்கத்தை மட்டும் நம்ம யோசிக்க முடியுமா? அப்ப அதையும் நம்ம நிச்சயமா பார்க்கணும். அப்படி நடக்காம தடுக்கணும்னா கதாநாயகி தேர்வு, கதாபாத்திரங்கள் தேர்வு நே நேர்மையாகவும் யதார்த்தமாகவும் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். அப்படி வெளிப்படைத்தன்மையோடு இருந்தாதான் புதுசா நடிக்க வர்றவங்க வந்து தைரியமா வந்து நடிக்க வருவாங்க. யாரும் தப்பு செய்யறதுக்கு மனசு வராது, குறுக்கு வழியில யாருமே போக மாட்டாங்க. கடைசியா ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நம்மளுடைய இயக்குநர்கள் பெரும்பாலுமே தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எல்லா இயக்குநர்களுமே வந்து தமிழ் மொழி நல்லா தெரிஞ்ச தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம வெளி மாநிலத்திலிருந்து தமிழே தெரியாத, தமிழ் மொழியை அறிஞ்சிருக்காத கதாநாயகிகளுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அது ஏன்னு தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. அது வெற்றிமாறன்லேருந்து, மாரி செல்வராஜிலிருந்து, ரஞ்சித்திலிருந்து எல்லாருமே அதை செய்கிறாங்க. எல்லாருமே வந்து என்னுடைய மண், என்னுடைய மக்கள் பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், எங்களுடைய இனம் இப்படி இருந்துச்சு, அடிமைப்பட்டு இருந்துச்சுன்னுலாம் பேசுகிறீங்க. ஆனால் கடைசியில் இந்த மொழி தெரிஞ்ச இந்த மண்ணில் இருக்கிற கதாநாயகிகளுக்கு வாய்ப்பு கொடுக்காம தொடர்ந்து பிற மொழி பேசுகிற நடிகைகளுக்கே வாய்ப்பு கொடுக்கறது ஏன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை தெரிஞ்சிருந்தா அந்த பிஷ்மி மாதிரி நல்லா தெரிந்தவர்கள் யாராவது ஒரு விளக்கம் சொன்னால் நாங்கள் தெரிஞ்சுக்குவோம். உடனே நீங்கள் சொல்லலாம், கலைங்கிறது வந்து ஒரு மாநிலத்துக்கு உட்பட்டதில்லை, இது எல்லா மாநிலத்துக்கும் பொதுவானது, ஆனால் யார் வேணாலும் எங்கே வேணாலும் நடிக்கலாம், இதெல்லாம் நீங்கள் வரைமுறைப்படுத்தாதீங்கன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நான் கேட்குறேன், நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், மற்ற மொழியில் கேரளாவில் அறிமுகமான தமிழ் மட்டுமே தெரிந்த தமிழ்நாட்டில் பிறந்த நடிகைகள் யாராவது சொல்லுங்களேன், எத்தனை பேர் இருக்காங்க? தமிழ்நாட்டிலேருந்து போய் மற்ற மொ மொழியில் வந்து அறிமுகமான எத்தனை நடிகைகள் இருக்காங்க? எல்லா நடிகைகளும் இங்கே மற்ற மாநிலத்திலேருந்து இங்கே தான் வராங்க. நான் இப்போ இருக்கிற இயக்குநர்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் வெளிப்படையாக உங்களுக்கு நடந்த எல்லா அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் உங்கள் குடும்ப பிரச்சனை வரைக்கும் எல்லாத்தையும் பேசுகிறீங்க, இதுக்கும் ஒரு பேட்டி கொடுங்களேன். இதனால தான் வந்து நம்ம மொழி பேசுகிற தமிழே தெரியாத கதாநாயகிகளை நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம், நாங்கள் நடிக்க வைக்கிறோம், முக்கியமான கதாபாத்திரத்தை நடிக்க வைக்கிறோம்னு எது ஒரு காரணம் ஒன்று சொல்லுங்களேன், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நடிகைகளே இல்லைன்னு சொல்லாதீங்க, திறமைகளே இல்லைன்னு சொல்லாதீங்க. அப்படி இருந்தால் தைரியமாக தான் சொல்லி பாருங்களேன். எத்தனையோ பெண்கள் இருக்காங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரி, பிரியா மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. எத்தனையோ நல்ல நடிக்க தெரிஞ்ச நடிகைகள் வாய்ப்பு கிடைக்காம மெகா சீரியலில் போய் அங்கே தன்னுடைய நடிப்புகள் ஏற்படுத்துறவங்களாம் இருக்காங்க. இன்ஸ்டாகிராமை போய் பாருங்க, எத்தனை நடிக்க தெரிஞ்சவர்கள் இருக்காங்கன்னு பாருங்க. நேர்மையாக தமிழ் மொழி பேசுகிற சினிமாவுக்காக முயற்சி செய்கிற எத்தனை நடிகைகள் இங்கே இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து நீங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறவர் இங்கே இங்கே யாருக்குமே நடிக்க தெரியாத மாதிரி, யாருக்குமே அழகில்லாத மாதிரி வெளி மாநிலத்தில் இருக்கிறவர்களுக்கே நீங்கள் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அளிக்குது. நீங்கள் சொல்லலாம், இப்போ நடக்கிற பாலியல் பிரச்சனைகளுக்கும் இந்த பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்கள் கேட்கலாம். சம்பந்தம் நிச்சயமாக இருக்குது. இப்படி நேர்மையான வழியில் நடிக்கிறதுக்கு முயற்சி செய்யும்போது கிடைக்காத போது அவர்களுக்கு ஒரு பெரிய சோர்வு வராதா? இது கிடைக்கவே கிடைக்காது, நம்ம நமக்கு இது கிடைக்காது அப்படின்னு அவங்களுக்கு தோணாதா? அப்போ அவர்களுக்கு அவர்களுக்கு வந்து குறுக்கு வழியில் போடுங்கிற எண்ணம் வராதா? ஆகவே இந்த இந்த நடிகர்கள்லாம் வந்து இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிறவங்க, இவ்வளோ இவ்வளோ தத்துவம் பேசுகிறவங்க, இவ்வளோ கதைகளை பேசுகிறவங்க, எல்லா இயக்குநர்களும் தான் சொல்கிறேன், பெரிய இயக்குனராக சின்ன இயக்குனராக இருக்கட்டும், முதல்ல நல்ல தமிழ் பேசக்கூடிய இந்த மண்ணில் இருக்கிறவர்களுக்கு முதல்ல நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. எந்த மாநிலத்திலுமே இந்த அநியாயம் கிடையாதுங்க. மாநிலங்களில் போய் பாருங்கள், குறைஞ்சபட்சம் அவங்க மொழியை கற்றுக்கிட்டு அவங்க மொழியை நல்லா பேச தெரிஞ்ச நடிகைகளுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. மற்ற நடிகைகள் இருக்காங்க, ஆனால் ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. ஹிந்தி எடுத்துக்கங்களேன், ஹிந்தியில் வந்து பிற மாநிலத்தை சேர்ந்த நடிகைகள் நிறைய பேர் அங்கே போயிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக த ஹிந்தி நல்லா தெரிஞ்சிருக்கும். ஹிந்தி தெரிஞ்சவங்க தான் அவங்க வாய்ப்பு கொடுப்பாங்க பெரும்பாலுமே. ஆனால் இங்கே மட்டும்தான் தப்பிங்க நம்பி வேற யாராவது குரல் கொடுக்கலான்னு சொல்லி தமிழ் சுத்தமாக பேச தெரியாத நடிகைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கறது இந்த தமிழ்நாட்டில் தான் நடக்குது.
நம்ம நம்மளுடைய நடிகர் சங்கமே வந்து முதல்ல தமிழர் நடிகர், தமிழ்நாட்டு நடிகர் சங்கம் இல்லை, தெ தென்னிந்திய நடிகர்கள் சங்கம். அதை பல பேர் மாற்ற சொல்லிட்டு இருக்காங்க, அதையே செய்ய மாட்றாங்க. அதனால இந்த மண்ணின் மக்களுக்கு நல்லா தமிழ் பேச, நல்லா நடிக்க தெரிஞ்ச நடிகைகளுக்கு முதல்ல நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. மற்றபடி இப்போ சொன்ன எல்லா சீர்திருத்தங்களையும் எல்லா விதமாக எதையுமே பேச கூச்சப்படாமல் எல்லாவற்றையும் வந்து நீங்கள் அதை அலசி ஆராய்ஞ்சி எல்லாரும் உட்கார வச்சு பேசி பேசி ஒரு முடிவு கொண்டு வாங்க. கடைசியாக உங்ககிட்ட ஒரு கேள்வியை தயவு கமெண்ட் பண்ணுங்க. நான் கே நான் ஒரு சில கேள்விகளை கேட்குறேன். இந்த இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்கு, கேரளாவில் மட்டும்தான் இந்த பிரச்சனை நடக்குதா? கேரள திரையுலகத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனை நடக்குதா? இல்லை தமிழ் திரையுலகம் மட்டும்தான் நடக்குதா? மற்ற மாநிலங்கள் நடக்கவே இல்லையா? ஏன் மற்ற மாநிலங்களில் நடக்கிறதா வெளியில் வர மாட்டேங்குது? இது போன்ற சந்தேகங்கள் எனக்கு நிறைய இருக்குது. இப்போ நான் பேசுகிற நிறைய விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என் பக்கம் ஏதாவது தவறு இருந்தால் நான் திருத்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.